Good morning Sathya.
Good morning கணவர்.
என்ன பத்து மணிக்கு பஜ்ஜி போடுறீங்க?
அது ஒரு நாள் தானே கொஞ்சம் நல்லா தூங்க முடியும். மற்ற நாள்லாம் காலையில் ஏழு மணிக்கே வேலைக்கு போயிடுவீங்க, ஆறு மணிக்கு எழுந்து சமைக்கணும்.
ம்.
அதான் இன்னைக்கு ஒரு நாள் நல்லா தூங்கியாச்சு. காலையில் அப்படியே ஒரு பஜ்ஜியோட டீயோட ஸ்டார்ட்.
இது பஜ்ஜியா பூரியா? பொசு பொசுன்னு இருக்குது.
பஜ்ஜி தாங்க இது, உருளைக்கிழங்கு பஜ்ஜி.
ம் ம்
கடையில் வாங்கினா நல்லா இருக்காது. இதே வீட்டிலனா கொஞ்சம் செஞ்சாலும் நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம்ல.
ம்
ஒரு உருளைக்கிழங்கு தான், குட்டி உருளைக்கிழங்கு எவ்வளோ வந்துருக்கு பார்த்தீங்களா?
ம்.
ம்
அவர் என்னமோ சாமி சொல்கிறாரு, என்னமோ பண்ணிகிட்ருக்காரு குஜுலி.
ம். அப்படியே காலையில்
ம்
டீயோடையும் பஜ்ஜியோடையும் இந்த ஞாயிற்றுக்கிழமையை ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ம் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
இந்த ஞாயிற்றுக்கிழமையாவது சண்டை இல்லாமல் போகணும்னு வேண்டிக்கோங்க. ம்
அது யார் கையில் இருக்குது? சத்யா கையில் இருக்குது, டீ மேலே இல்லை. சத்யா கொடுக்குற சத்யா இருக்கிற மனசுனால இருக்குது சண்டையெல்லாம் போடுறோம்.
ரெண்டு பேரோட கையிலையும் தான் இருக்குது. ம் நீங்களும் அப்படியே ஞாயிற்றுக்கிழமை நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுங்க. பாய். அவ்வளோதான்.